salangaioli serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஜட்ஜ் அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்டை வந்து பார்க்குறாரு. அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கு அப்புறமா வந்துட்டு இந்த டிஎன்ஏ ரிப்போர்ட் படி சரத்சந்திராவோட பொண்ணு பூமி தான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னதுமே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாயிடுது. அபூர்வா பயங்கர ஷாக்கிங்ல இருப்பாங்க. அப்போ ககன் வந்துட்டு மெல்லமா எந்திரிச்சு போய் அபூர்வா பக்கத்துல என்னடா நாம ரவுடிங்லாம் அனுப்பி அந்த ரிப்போர்ட்டை மாத்த சொல்லி சொன்னோமே இப்படி சொல்றாங்களே அப்படின்னு தானே யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அந்த ரவுடிங்க ஜெயவர்தனை போய் அங்க மிரட்டும் போது ககன் இந்த இடத்துக்கு போய் அந்த ரவுடிங்ல அடிச்சுட்டு அபூர்வாக்கு அந்த மாதிரி கால் பண்ணி சொல்ல சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் கேட்டதுமே அபூர்வா இன்னும் டென்ஷன் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஜட்ஜு வந்து என்ன சொல்றாருன்னா, பூமி சொன்னது உண்மையாயிடுச்சு, அதனால தன்னோட அப்பாவையே கொலை பண்ண வேண்டிய அவசியம் பூமிக்கு கிடையாது. இதை வந்து இந்த கோர்ட் வந்து நம்புது. அதே மாதிரி பெனிஃபிட் ஆஃப் டவுட் படி பூமியை வந்துட்டு முழுசா வந்து நிரபராதி அப்படின்னு அறிவிக்காம பூமிக்கு வந்து ஜாமீன் கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கொலையை யார் பண்ண முயற்சி பண்ணது அப்படின்னு இதை பத்தி விசாரிக்கிறதுக்கு போலீஸ்க்கு வந்து உத்தரவிடுறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு அபூர்வா ரொம்ப டென்ஷனா வந்து உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. ஜட்ஜ் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா வந்துட்டு எல்லாரும் பூமி கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசுவாங்க. சரி ஒரு பக்கம் விஷ் பண்ணுவாரு. அப்ப மீரா ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. நேரா வந்து பூமி கிட்ட வந்து பேசுறாங்க. நான் உன்னை என்னென்னவோ பேசிட்டேன், நீ என்னோட அண்ணன் பொண்ணுன்னு தெரியாம நான் என்னென்னவோ பேசிட்டேன் அப்படின்னு வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனா ககன் ஒரு பக்கம் ஒரு ஓரமா ரொம்ப கோவமா வந்து நின்றுட்டு இருப்பாங்க. மீரா எல்லாம் பேசி முடிச்சுட்டு சரிவா நாம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு பூமியை கூட்டிட்டு போக அப்போ சாரதா வந்துட்டு பூமின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்படியே வந்துட்டு உடனே ககன் திரும்பி பாக்குறாரு. நீ போக கூடாது அப்படின்னு வந்து சாரதா வந்து சொல்றாங்க. உடனே மீரா வந்துட்டு பூமி என்னோட அண்ணன் பொண்ணு, பூமியை கூட்டிட்டு போற உரிமை எனக்கு இருக்கு, அவ என் கூட தான் வருவா அப்படின்னு சொல்ல உடனே சாரதா பூமி என் வீட்டுக்கு வரப்போற மருமக, அவளை போகக்கூடாதுன்னு சொல்ற உரிமை எனக்கும் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை கேட்டதுமே வந்துட்டு பூமி வந்துட்டு ரெண்டு பேரும் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி மீரா கிட்ட வந்து பேசுறாங்க. இங்க பாருங்க அத்தை, நான் முதல் முறை இந்த ஊருக்கு வந்தப்போ அவங்க வீட்டுல தான் இருந்தேன், அதனால நான் இப்போ அவங்க வீட்டுக்கு தான் போக போறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை கேட்டு மீரா, நாங்க யாருன்னு தெரிஞ்சும் கூட நீ என் கூட வரமாட்டியா அப்படின்னு கேட்க, நான் கண்டிப்பா வரேன், அப்புறமா வரேன், ஆனா இப்போ நான் அவங்க வீட்டுக்கு தான் போக போறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை கேட்டதுமே மீரா வந்துட்டு சரின்னு அதை ஏத்துக்கிட்டு நீ கண்டிப்பா வரணும் அப்படின்னு பூமிக்கு நெத்தியில வந்து முத்தம் கொடுத்துட்டு அங்கிருந்து வந்து போறாங்க. ஆனா ககன் ரொம்ப கோவமா நின்றுட்டு இருப்பாங்க. ககன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டு டிரைவ் பண்ணிக்கிட்டே வந்து பூமி தான் சரத்சந்திராவோட பொண்ணு அப்படின்னு கோர்ட்ல சொன்னதை வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா பூமி வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு இடத்துல போயிட்டு தனியா உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி பூமி ஜெயவர்தனை போய் பாக்குறாங்க. அங்கதான் வந்துட்டு அப்போ ஜெயவர்தன் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஹானஸ்டாக நடந்துக்கிட்டீங்க, ரிப்போர்ட்டை வந்து ஒழுங்காக வந்து கொடுத்தீங்க அப்படின்னு வந்து சொல்லும்போது அதுக்கு அவர் வந்து சொல்கிறாரு, இங்கே பாருமா, என்னை வந்து ரவுடிங்கெல்லாம் மிரட்ட வந்தாங்க. அப்போ வந்துட்டு ஒரு பையன் வந்தான், அவன் ஹீரோமா, அவன் பேரு ககன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ககன் பண்ண விஷயத்தெல்லாம் பூமி கிட்ட சொன்னதுமே பூமிக்கு இன்னும் சந்தோஷமாயிடுது. பூமி தனியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கும் போது அப்போ ரவுடிங்கெல்லாம் பூமியை அட்டாக் பண்ணுறதுக்காக வருவாங்க. அப்போதான் ஏசிபி நயனன்றவங்க இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்காக அவங்கள தான் போட்டிருப்பாங்க. அவங்க அந்த இடத்துக்கு வந்து பூமியை அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து காப்பாத்துறாங்க. அப்போ பூமிக்கிட்டே வந்து ஒரு சில விஷயத்தெல்லாம் கேட்பாங்க. அதுக்கப்புறமா அந்த ஏசிபி நயனி என்ன பண்றாங்கன்னா நேரா அபூர்வாவோட வீட்டுக்கு தான் போறாங்க. அங்க போயிட்டு முதல்ல அபூர்வா கிட்ட விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே வந்து கூப்பிடுறாங்க. செரி, கிருஷ்ண பிரசாத் அப்படின்னு எல்லாருமே கூப்பிடுறாங்க. முதல்ல செரி கிட்ட வந்து நீங்க யார் அவருக்கு அப்படின்லாம் கேட்டுட்டு நீங்க எதுக்காக அன்னைக்கு வந்துட்டு கெஸ்ட் ஹவுஸ்க்கு போனீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. செரிக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜையும் காமிக்கிறாங்க. இப்போ செரி வந்துட்டு கெஸ்ட் ஹவுஸ்குள்ள போற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்ததுமே எல்லாருமே வந்துட்டு எதுக்காக இவன் போயிருப்பான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததா கிருஷ்ண பிரசாத்தை கேட்குறாங்க. அவருக்கு கையில வந்து அடிபட்டிருக்கும், கட்டு போட்டிருப்பாங்க. அதை பத்தி கேட்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, நீங்க எதுக்காக அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு போனீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ கிருஷ்ண பிரசாத் வந்துட்டு நான் அவர்கிட்ட சைன் வாங்குறதுக்காக போனேன் அப்படின்னு வந்து கிருஷ்ண பிரசாத் சொல்றாரு. இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டயா வந்துட்டு ஏசிபி நயனி வந்து விசாரிச்சுக்கிட்டு வருவாங்க. கண்டிப்பா குற்றவாளி யாருன்னு நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.